தேவநேயப் பாவாணர். இந்த பேரை நாம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பா போட்டித் தேர்வுகளுக்கு படிக்கிறவங்க கண்டிப்பா படிச்சிருப்பீங்க.
ஆமா.
ஆனா வெறும் தகவல்களுக்கு பின்னாடி ஒரு மொழியோட தொன்மைக்காக தன் முழு வாழ்க்கையும் கொடுத்த ஒரு பெரிய அறிஞரோட கதை இருக்கு.
உண்மைதான்.
இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு அந்த கதை கூட கொஞ்சம் ஆழமா போகலாம். பாவாணர் யாருங்கிறத முழுமையா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ரொம்ப சரியான தொடக்கம். ஏன்னா பாவாணரை வெறும் தேர்வுக்கான குறிப்புகளா மட்டும் பார்த்தா அவரோட பங்களிப்போட உண்மையான ஆழத்தை நம்ம தவற விட்டுடுவோம்.
சரி, அப்போ அவருடைய கல்வி தகுதிகள்ல இருந்தே ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
அவர் பண்டிலர், புலவர், வித்துவான், முதுகலை தமிழ், அப்புறம் POL அப்படின்னு பல பட்டங்கள் வாங்கியிருக்காரு.
ஆமா, இதுல நாம ஒரு விஷயத்த கவனிக்கணும். இந்த பட்டங்கள் ரெண்டு விதமான கல்வியை காட்டுது.
ரெண்டு விதமான கல்வியா? எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது பண்டிதர், புலவர், வித்வான் அப்படிங்கறதெல்லாம் நம்ம மரபு வழி கல்வி.
ஓ, சரி சரி.
தமிழ் இலக்கியம், இலக்கணம் இதுல எல்லாம் அவருக்கு இருந்த ஆழமான புலமைய காட்டுது. அதே நேரம் முதுகலை தமிழ், அதாவது MA, அப்புறம் BOL, இதெல்லாம் நவீன பல்கலைக்கழக கல்வி.
அப்போ மரபு வழியிலையும் சிறந்து விளங்கியிருக்கார், நவீன கல்வியிலையும் சிறந்து விளங்கியிருக்கார்.
அதேதான். இந்த ரெண்டுலயும் அவர் ஒரு பெரிய விற்பனரா இருந்ததுதான் அவரை தனித்து காட்டுச்சு. தேர்வு கண்ணோட்டத்துல இது ஒரு முக்கியமான புள்ளி.
இதுவே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஆனா அடுத்த தகவல் என்ன சொல்றது, இன்னும் பிரமிக்க வைக்குது. அவருக்கு மொத்தம் 174 சிறப்பு பெயர்கள் இருந்திருக்கு.
ஆமா, 174.
174. இது எப்படி சாத்தியம்? செந்தமிழ்ச் செல்வர், செந்தமிழ் ஞாயிறு, தமிழ் பெருங்காவலர்னு பட்டியல் நீழுது.
இதுல நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இந்த பேர்களை அரசாங்கமோ பல்கலைக்கழகமோ கொடுக்கல.
அப்ப யாரு கொடுத்தது?
தமிழ் மேல பற்று வச்சிருந்த மக்களும் தமிழ் அமைப்புகளும் அன்போடு கொடுத்த பட்டங்கள். இதுதான் அவரோட தாக்கத்துக்கு பெரிய சாட்சி.
இதுல செந்தமிழ் ஞாயிறுங்கிற பெயர் மட்டும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா சொல்லப்படுது. ஏன்?
சரியான கேள்வி. ஏன்னா அந்த பெயர் தான் போட்டித் தேர்வுகள்ல அடிக்கடி வருது.
ஓ, அப்படியா?
ஆமா, செந்தமிழ் ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டா தேவநேய பாவாணர் தான் பதில். இத நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும்.
ஏன் அந்த பெயருக்கு அவ்வளவு முக்கியத்துவம்?
ஏன்னா அது அவருடைய சித்தாந்தத்தோட மையம். எப்படி சூரியன் எல்லாத்துக்கும் மூலமா இருக்கோ அதே மாதிரி தமிழ் மொழிதான் உலக மொழிகளுக்கெல்லாம் மூலம் அப்படிங்கறத நிலைநிறுத்த அவர் போராடினார்.
ஓஹோ, அதனாலதான் செம்மையான தமிழின் சூரியன் அப்படிங்கிற பொருள்ல இந்த பெயர்.
மிக சரியா சொன்னீங்க. அந்த சித்தாந்தத்தை புரிஞ்சுக்கிட்டா இந்த பெயரை நீங்க மறக்கவே மாட்டீங்க.
அப்போ இந்த அஸ்திவாரத்திலிருந்து தான் அவருடைய துணிச்சலான ஆய்வு முடிவுகளுக்கு வரார் இல்லையா?
ஆமா, கண்டிப்பா.
குறிப்புகள்ல ரெண்டு முக்கிய முடிவுகள் இருக்கு. ஒன்னு, உலகின் முதல் மனிதன் தமிழன், அவன் தோன்றிய இடம் குமரிக்கண்டமே.
ஆமா.
இரண்டாவது, மொகஞ்சதாரோ அரப்பா நாகரிகம் என்பது பழந்தமிழர் நாகரிகமே. இது ரெண்டுமே உலக வரலாற்றையே திருப்பி போடுற மாதிரி இருக்கே.
உண்மைதான். பாவாணரை பொறுத்த வரைக்கும் இது வெறும் உணர்ச்சி வசப்பட்ட கருத்து இல்ல. இது அவருடைய ஆழமான மொழி வரலாற்று ஆராய்ச்சியோட ஒரு தர்க்க ரீதியான முடிவு.
இந்த குமரிக்கண்டம் கோட்பாடு பத்தி நிறைய விவாதங்கள் இருக்கே.
இருக்கு. ஆனா பாவாணர் சங்க இலக்கியங்கள்ல வர்ற கடல் கோள்கள், புவியியல் சான்றுகள், மொழி ஒப்பேடுகள் எல்லாத்தையும் வச்சு மனித நாகரிகத்தோட தொட்டில் இந்திய பெருங்கடல்ல மூழ்கிப் போன ஒரு நிலப்பரப்பு தான் ரொம்ப உறுதியா வாதிட்டார்.
அதே மாதிரி சிந்து சமவெளி நாகரிகத்தை பழந்தமிழர் நாகரிகம்னு சொன்னதும் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குமே.
மிகப்பெரிய அதிர்வலைகள். ஏன்னா அது வரைக்கும் அது ஒரு திராவிட நாகரிகமா இருக்கலாம்னு பேசப்பட்டாலும் அது பழந்தமிழர் நாகரிகமேனு மொழியியல் சான்றுகளோட வாதிட்டது பாவாணர் தான்.
அப்படியா?
ஆமா. அங்க கிடைச்ச முத்திரைகள்ல இருந்த எழுத்துக்களை தமிழ் மொழியோட தொடர்பு படுத்தி அவர் ஆய்வுகள் செஞ்சார். தேர்வுல பாவாணரின் முக்கிய ஆய்வு புலமை என்னன்னு கேட்டா இந்த ரெண்டு கருத்துகளையும் நீங்க உறுதியா குறிப்பிடலாம்.
சரி.
இவ்ளோ பெரிய கோட்பாடுகளை முன்வச்ச அந்த மனிதரை பத்தி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அவரோட பெற்றோர் ஞானமுத்து, பரிபூரணம்.
ஆமா.
ஊர் வந்து சங்கரன் கோவில்.
சரி.
இந்த அடிப்படை தகவல்களும் முக்கியம். பொறுத்துக மாதிரியான கேள்விகள்ல எழுத்தாளரோட ஊர் அல்லது பெற்றோர் பேர் கேட்க வாய்ப்பிருக்கு.
அவருடைய காலம் பிப்ரவரி 7, 1902ல இருந்து ஜனவரி 15, 1981 வரை.
ஆமா, அதாவது 20ஆம் நூற்றாண்டின் மிக முக்கியமான தமிழறிஞரா அவர் இருந்திருக்கார். அந்த காலகட்டத்துல நடந்த சமூக அரசியல் மாற்றங்கள்லாம் அவருடைய சிந்தனையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
அவருடைய உழைப்புக்கு ஒரு பெரிய சான்று அவர் எழுதின நூல்கள். மொத்தம் 43 நூல்கள்னு இருக்கு.
ஆமா, 43 நூல்கள்.
அந்த பட்டியல பார்த்தா தமிழ் வரலாறு, முதல் தாய்மொழி, தமிழ்நாட்டு விளையாட்டுகள், தமிழர் திருமணம், வடமொழி வரலாறு, தமிழர் மதம். அடிங்கப்பா, ஒன்னோட ஒன்னும் சம்பந்தமே இல்லாத துறைகளா தெரியுதே.
இங்கதான் நாம பாவாணரை சரியா புரிஞ்சுக்கணும். அவருக்கு இது எல்லாமே தனித்தனி துறைகள் கிடையாது.
புரியல.
எல்லாத்தையும் அவர் ஒரே ஒரு புள்ளியில தான் இணைச்சார். அந்த புள்ளி தான் தமிழ்.
ஓ, அப்படியா? ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
சொல்லப்போனா வடமொழி வரலாறு நூல்ல சமஸ்கிருதத்துல இருக்கிற பல சொற்கள் தமிழிலிருந்து போனவேன்னு நிறுவுவார். தமிழர் திருமணம் நூல்ல தூய தமிழ் முறையில எப்படி திருமணம் செய்யணும்னு வலியுறுத்துவார்.
அப்போ அவர் தொட்ட எல்லா துறைகளையும் தமிழிய கண்ணோட்டத்துல தான் பார்த்திருக்காரு.
அதேதான். அதனாலதான் இந்த பட்டியல் ரொம்ப முக்கியம். ஒரு நூலோட பேரை கொடுத்து அதோட ஆசிரியர் யாருன்னு தேர்வுல கேட்கலாம். அதனால இந்த பட்டியலை நீங்க கவனமா படிக்கணும்.
அடுத்து அவருடைய பணி.
சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குனரா 8 மே 1974ல பணியமர்த்தப்பட்டாருன்னு இருக்கு.
இது அவருடைய வாழ்க்கையில ஒரு உச்சக்கட்ட சாதனைன்னு சொல்லலாம்.
சொற்பிறப்பியல் அகர முதலி திட்டம்னா என்ன?
ஒரு மொழியில இருக்கிற ஒவ்வொரு சொல்லுக்கும் வேர்ச்சொல் என்ன, அது எப்படி பொருந்ததுன்னு ஆராய்ந்து ஒரு பெரிய அகராதியை உருவாக்குறது. சொல்லப்போனா ஒரு மொழியோட ஆன்மாவையே ஆராயிற திட்டம் அது.
அந்த திட்டத்துக்கு இவர்தான் முதல் இயக்குனரா?
ஆமா, தமிழ்நாடு அரசு அவருடைய திறமைக்கு கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம் அது. இந்த ஆண்டு 1974, அப்புறம் அந்த பதவி இயக்குனர், இது ரெண்டுமே தேர்வுக்கு ரொம்ப முக்கியம்.
43 நூல்கள் மட்டும் இல்லாம 200க்கும் மேற்பட்ட ஆய்வுக் கட்டுரைகளையும் எழுதியிருக்காரு.
ஆமா, அந்த எண்ணிக்கை அவர் எவ்வளவு ஆழமான தொடர்ச்சியான ஆராய்ச்சியில ஈடுபட்டிருந்தார்னு காட்டுது.
அவருடைய இந்த உழைப்பை நாம எப்படி நினைவு கூர்றோம்? அவரை பெருமைப்படுத்துற மாதிரி சென்னை அண்ணா சாலையில தேவநேய பாவாணர் பேர்ல ஒரு நூலகம் செயல்படுது.
ஆமா, அது ஒரு முக்கியமான பொது அறிவு தகவல். தேவநேய பாவாணர் நூலகம் எங்கே இருக்குன்னு கேக்கலாம்.
அது மட்டும் இல்லாம அவர் படிச்சு வேலை செஞ்ச ராஜபாளையத்துக்கு பக்கத்துல முரம்புங்கிற ஊர்ல.
ஆமா, முரம்பு.
அங்க பாவாணர் கோட்டம், அவருடைய முழு உருவச் சிலை, அப்புறம் அவர் பேர்ல ஒரு நூலகம் அமைச்சிருக்கிறாங்க.
அதேதான். சென்னை நூலகம் அரசு கொடுத்த கௌரவம்னா முரம்புல இருக்கிறது மக்கள் கொடுத்த மரியாதை.
மக்கள் கொடுத்த மரியாதையா?
ஆமா, ஏன்னா அவர் அந்த மண்ணோட சம்பந்தப்பட்டவர். அதனாலதான் அந்த மக்கள் அவருக்கு கோட்டம் அமைச்சிருக்காங்க. கோட்டம்ங்கிற வார்த்தைய சாதாரணமா தெய்வங்களுக்கு தான் பயன்படுத்துவாங்க.
அப்போ ஒரு அறிஞரை அந்த மக்கள் தெய்வமா பார்த்திருக்காங்க.
நிச்சயமா. அந்த மக்கள் மனசுல அவர் எந்த இடத்துல இருந்தாருன்னு இது காட்டுது. தேர்வுல இந்த முரம்புங்கிற ஊர் பெயர் ரொம்ப முக்கியம்.
இவ்ளோ தீவிரமா உழைச்ச ஒருத்தரோட இறுதி நாட்கள், அது ரொம்ப நெகிழ்ச்சியான ஒரு தகவலா இருக்கு.
ஆமா.
அவர் இறக்குறதுக்கு 10 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு மாநாட்டுல பேசியிருக்கார்.
ஆமா, January 5th, 1981. இடம் மதுரை. ஐந்தாம் உலக தமிழ் மாநாடு.
அங்க என்ன தலைப்புல பேசினார்?
மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் இந்த தலைப்புல சொற்பொழிவாற்றினார். அதுதான் அவருடைய கடைசி பொது நிகழ்வு, கடைசி உரை.
அந்த தலைப்பை பாருங்க, அவருடைய முதல் ஆய்வான குமரிக்கண்டம் கோட்பாட்டோட நேரடி தொடர்புல இருக்கு.
மிக சரியா சொன்னீங்க. தான் வாழ்நாள் முழுக்க அவர் எதை நம்புனாரோ அதையே தான் தன் கடைசி உரையிலையும் பேசியிருக்காரு.
ஜான்வரி 5ஆம் தேதி உரையாற்றுகிறார்.
ஆமா, சரியா 10 நாள் கழிச்சு ஜான்வரி 15ஆம் தேதி அவர் மறைந்து விடுகிறார்.
தன் இறுதி மூச்சு வரைக்கும் தமிழுக்காகவே வாழ்ந்திருக்கார்.
உண்மைதான். ஒரு போர் வீரன் போர்க்களத்துல இறக்குற மாதிரி ஒரு தமிழறிஞர் தமிழ் மாநாட்டுல தமிழ் பத்தி பேசிட்டு தன் வாழ்க்கைய நிறைவு செஞ்சிருக்கார்.
தேவநேய பாவாணரை பற்றிய இந்த தகவல்களை எல்லாம் சேர்த்து பார்க்கும்போது ஒரு முழுமையான சித்திரம் கிடைக்குது.
பட்டங்கள், 174 சிறப்பு பெயர்கள், ஆழமான ஆய்வுகள், 43 நூல்கள், அரசின் முக்கிய பொறுப்பு.
இறுதி வரை தொடர்ந்த தமிழ் பணி. அருமையா தொகுத்தீங்க. போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவங்களுக்கு இந்த சித்திரம் புரிஞ்சிட்டா போதும். ஒவ்வொரு ஆண்டும் பேரும் இடமும் நூலும் இந்த பெரிய கதைக்குள்ள ஒவ்வொரு துண்டுகளா பொருந்திடும்.
பாவாணர் வெறும் ஒரு தமிழறிஞர் இல்ல.
கண்டிப்பா இல்ல. அவர் 20ஆம் நூற்றாண்டுல தமிழ் மொழி தன் அடையாளத்தை நிலைநிறுத்திக் கொள்ள நடத்தின போராட்டத்தோட ஒரு முக்கியமான முகம். அவர் ஒரு தனிப்பெரும் ஆளுமை.